அம்மா அந்த கவலை இப்படி அடிக்காண்டு பாருங்க.
கூட பம்பரை கலைஞ்சு செய்வோம் என்றதுக்காக.
வேலை கொஞ்சம் உஷாரா இருக்கு. அந்த பார்த்தீங்களே கடவுள். கூலி தேவை இல்லையா? இங்க நிக்கிறாங்க பாருங்க, பட்டம் மீதி களைச்சி போய் வந்து இருக்கிறாங்க. தம்பி கல்லெல்லாம் உடைச்சு கூட என்ன ரெண்டு மேசன் செய்யற வேலை அது தனியா செய்யுதா? இல்லை வேலை என்ன கொடுத்து போய் காக்களுக்கு. தம்பி டிஷர்ட் எழுத்து விட்றா மானம் போப்போ. காலமா சாப்பாடு நூடி சம்மா போடுறது வேலை கை நோவு சரியா.
ஓ நோவு தானே, கை நோவு தானே.
அண்ணாக்களும் வந்து நிற்கிறாங்க. பெரிய கல்லு தூக்குறபடியா கூப்பிடுனாங்களே.
மிச்சப்படுத்துறான், மிச்சப்படுத்த கூடாது, மிச்சப்படுத்துறான்.
ஆமா, முட்டையை வந்து பாதி உடைச்சி தந்திருக்கா. அதோட வந்துட்டு பாதி முட்டையை வந்து அம்மா தந்தவா.
பாதி வந்தது
ஓ
கட்டி முடியும் மட்டும் ஒரு கவனத்தோடு மேற்பார்வை பார்.
பெரிய சந்தோஷம் நீங்க வந்த தெரியுமா?
ஆ
தாண்டி வேண்டாங்க, வீட்டு பின்பக்கம் பூசினது.
இவ்வளவு நேரத்துக்கு இடையில இந்த மழை வேற.
ஓமோ ஓ கண்டிப்பா கண்டிப்பா.
நாளைக்கு வருவீங்களே. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன். ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பழமை போல வந்துட்டு எங்கண்ட வீட்டு முத்தத்தில் நிற்கிறோமே. நம்ம
பூக்கண்டு இந்த மழை தூக்கிறோடைய
பூக்கண்டு நிற்கிறோம். உண்மைக்குமே வந்துட்டு யோசிப்பீங்கள், நேற்றெல்லாம் பார்த்துருப்பீங்க இடியப்பம் நான் செஞ்சேன்ட்டு. அதே மாதிரி வந்துட்டு அம்மான்ற ஆசைக்காக அம்மா ஜோசிப்பா தன் சமையலை பார்த்து அதை செஞ்சு பார்க்கணுமோ செஞ்சு பார்க்கணுமோண்டு.
நிச்சயம்
உண்மைக்குமே வந்துட்டு இன்றைக்கு ஒரு அக்கா வந்துட்டு கொலண்டில் இருந்து அந்த அக்கா வந்து அதே மாதிரி இடியப்பத்தை வந்து செஞ்சுட்டு எனக்கு போட்டோ போட்டிருந்தா, தம்பிங்க பாருங்க உங்களை ஓ உங்கண்டைய மாதிரி நாங்கள் செஞ்சு பார்த்து நாங்களே பண்ணிக்கண்டு சந்தோஷத்தை பார்த்தீங்களே கடவுளே.
வந்தாமா? நல்லா கிடக்காம. ஐயோ இவ்வளவு சந்தோஷமா கிடக்கு.
சரி, அப்படி கேட்க வந்துட்டு அந்த அக்காவுமே வந்து செஞ்சு பார்த்துட்டு சொன்னா உண்மைக்கு வந்து தம்பி நல்லா இருக்குடா தம்பி ரெண்டு சொல்லியிருந்தோம். ஓகே, அவ வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி வந்துட்டு இன்றைக்கு நாங்கள் இந்த காலேஜ் கொண்டிருக்கிறோம்னா உண்மைக்கு வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய நாளாக வந்துட்டு எங்களோட வீட்டு வேலை வந்துட்டு ஸ்டாப் பண்ணி இருந்தோம். அதில் வந்துட்டு இந்த மழை காரணத்தால் வந்துட்டு நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. அப்போ என்னமத்தாம் வந்துட்டு செய்யணும்னு சொன்னா, அதாவது மழை விடத்தாம் வந்துட்டு எங்களை வீட்டு வேலை செய்யணும்னு. அதே மாதிரியே வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு மழை வந்து ஃபுல்லாக விட்டுட்டு நேற்று வந்து விட்ட மழை அப்போ கொஞ்சம் சேராக இருந்தது. நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் வத்தட்டுமண்டு நான் காயட்டுமன்னு சொல்லி விட்டு நாங்கள். அப்போ
ஆனா இந்த ஒரு அதிசயம், ஒரு நாளும் இல்லை அத்திவரம் கட்டிருக்கீங்க.
அதிசயம் மாதிரி வந்துட்டு மழை என்ன ஓ மழை வந்துட்டு இல்லை. உண்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு அங்கே மேசன் அதாவது வந்துட்டு என்ன பேர் இருக்கு அண்ணன் நான் சொல்லி அவரை வச்சு தான் வந்துட்டு நாங்கள் அந்த வீட்டு வேலையை வந்து செய்ய போகிறோம். அந்த அண்ணா தான் வந்துட்டு முதலுமே வந்துட்டு நூலெல்லாம் வந்து அடிச்சுட்டு போனவர். அதே மாதிரியே வந்துட்டு இன்றைக்குமே வந்துட்டு அந்த அண்ணா தான் வந்து வந்து நிற்கிறாங்க செய்தாக்காக. உண்மைக்கு வந்து நான் வந்துட்டு வேலையை இப்போ செஞ்சு கடைசியில தான் வந்துட்டு இன்று எடுத்து நிற்கிறேன். ஏன்னா வேலை வந்து முடிஞ்சு நான் காலமாக உடனே எடுக்கிறபடியாக வந்துட்டு எடுக்கல. இன்றைய நாள் வந்து கொஞ்சம் நீட்டாக எல்லாட்டையும் நம்ம வந்து நல்லா இருக்கும். செல்லக்கிளிய பழம் வந்து வந்தவர் இப்படி வந்துட்டு எங்கள் வேலையை பார்க்குறாக்காண்டி திடீர்னு வந்தது நம்ம அப்படி இருக்க வந்து நாங்கள் இப்போ எங்கள் வீட்டு வேலையை தான் வந்து செஞ்சதை பார்க்க போகிறோம். தொடர்ச்சி வந்துட்டு எங்கள் வீட்டு வேலையை பாருங்க அப்படி இருந்தேன்னு சொல்லி இனிமே நம்ம வந்துட்டு நாளைக்கு அந்த கட்டுகள் கட்டி கட்டி நல்லா எடுக்கலாமே.
உண்மை இன்றைக்கு ஒரு முக்கால்வாசி நாள் எல்லாம் கிடத்தி வரம் கட்டி கொடுக்குறோம்.
ஓ உண்மைக்கு வந்து மேசன் சொல்ல போனா மிகப்பெரிய ஒரு ஃபாஸ்டான ஆள் என்ன, நல்ல மாதிரியே வந்துட்டு முடிச்சிட்டார். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ நாங்கள் வந்துட்டு அங்கே வீட்டு வேலையை பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்கு. அதுக்கு முன்னே சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
இது
அதுலேயே பெல் பண்ண போறீங்கன்னு நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நீங்கள் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்போ வந்துட்டு கதவுக்காக வந்து அளவு எடுத்து கொண்டிருக்கோம். இடம் கொஞ்சம் பிரச்சனை என்ன என்னன்னா அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் உள்ளுக்க வருது.
ம்.
என்னன்னு சொன்னா ரெண்டு பேரும் வச்சு தானே முள்ள எடுக்கணும். அப்படி அதெல்லாம் வந்துட்டு சின்ன கதவு வருமா?
அதுவும் ரெண்டு கிடக்க போகிறேன். இதில் வெட்டி கரைச்சியில் அப்புறம் இதுக்கு வெட்டி அதுக்கு வெட்டி திரும்ப வரும். இல்லாட்டி பிள்ளைனா இருக்கட்டும், வழியாக இருக்கும்.
இல்லை அவையில தான்
பிள்ளைனா ஆகிட்டா வழியாக இருக்கும்.
இது மட்டுமா?
ம். அதை அப்படியே சேர்ச்சி எடுப்போம். அதை இது பிள்ளைனா எடுப்போம்.
ரெண்டு அவையில தான். அண்ணே அம்மா என்ன இது சரிச்செடுக்கிறதே நான் போடுறோம். சரிச்செடுத்த படியா
எடுக்கலாம்.
கத்தி எங்க நடந்தது?
ம்.
அம்மா கத்தி எங்க அம்மா கிடந்தது?
மூணு அடி அவர் மூன்று குத்து அந்த கட்ட வேணும் குத்து.
அடிக்கிறது இல்லை. ரைட்டு அடி.
சரிங்க, ரெண்டு பேரையும் மடக்கடபடியா இருக்கும்.
ஓ ஹாய்.
அப்படியா?
சரி பாருங்க, இப்போ வந்துட்டு கதவுக்கெல்லாம் அடிச்சாச்சு, இது தூண் போட்டாச்சு. சரி எனக்கு வெட்டணும் வேண்டாம் என்ன?
இது நான் கட்டி கொண்டு சொல்றேன்.
ஆ பாய். ஓகே, இப்போ நாங்கள் கல் அள்ளி போடுவோமா? வா வா வா.
கடுமையாக கிடக்கிறா வேலை. சேர்த்துக்கு இறங்குறா கல்ல.
சேர்த்துட்டு வெளில போறாங்க.
ஏன் பக்கத்துல
இல்லை தம்பி, நீ அப்படி செய்யாத.
சரியா?
சேர்த்துக்க மண் பிறண்டு என்றால் சிமெண்ட் பிடிக்காது.
ம் சரியா.
அதே போல நீ ஒரு வீட்டு சொந்தக்காரன் அப்படி செய்கிற என்றால்
கல்லே பாரமாக்கல மழை.
இந்த வீடியெல்லாம் இருக்க இங்க மடத்தல் கிடந்தது. இங்க கடைசாரில் கொஞ்சம் அடிச்சு குஞ்சு இருக்கிறார்.
ஓகே, நான் கல்லில் தூக்கி போடுவோமா?
இதை சீமெந்து முட்டாமல் போட்டு விட்டா பலமா இருக்கு.
ஆ சரியா.
அதை அடிக்கடி விட நான் இப்ப மலர்களை வந்த நீங்கள் வேலை செய்ய போறோம் போல பார்ப்போம்.
நீங்களே பண்ணி என்ன வந்து நீங்கள்? ஆ கௌதம் இங்கே ஆளு ஆளு வந்து நீங்க ஏன் வந்து நீங்கள்?
ஓமாம், அதான் கண்டிப்பா வந்து ஏன் வந்தேன்னு சொன்னா காரணம் என்னன்னு சொன்னால், இப்ப நீங்கள் இந்த வேலை கூட தம்பளை கலைஞ்சு செய்வோம் என்றதுக்காக.
ஆ ஆ வேலை கொஞ்சம் உஷாரா இருக்கு மாட்டேன்.
ஆனா நான் செய்ய மாட்டேன். உங்களை உற்சாகப்படுத்தி விடுறதுதான் இந்த வேலை.
கவனு.
அதான் ரைட்.
ம் ம் சரி, இப்போ வந்துட்டு கல் இல்லாமல் வந்து அடுக்கி கொண்டு இருக்கணும். வேணுமா தான் வந்து வேலை. இப்போ காலமெல்லாம் வந்துட்டு நாங்கள் அந்த சேறுகள்லாம் கிடந்து எல்லாத்தையுமே வளைச்சி வந்துட்டு எடுத்து நாங்கள் இப்போ சீமெந்து போட்டு தான் வந்து கட்ட போயினோம்.
மற்றது தம்பிக்கு நீங்கள் உடைச்சி சின்ன கடைசார் கல்லு கொடுக்கணும் கைக்கு ஐயா.
இங்கே மாமாவுக்கு கூலி கொடுத்துருக்கு வேண்டாம்.
ஆமாம், அதை சொல்லி போட்டு தாங்கள் போகணுங்க.
இப்போ எங்கேயோ காணையில் ஒருத்தரையும் காணையில்.
ஓ, அதை போகணுங்க.
நீங்க போய் ஒரு இதுக்குன்னு எல்லாம் போல.
ஓ, இருப்போம். இல்லை, தம்பிக்கு சின்ன கல்யாணம் கூட போகணும் கூட தானே.
ஆ
கடை சார், கடை சார் கல்
படத்தை கொண்டு கொண்டு கொண்டு
சரி, நான் உடச்சுதான்.
அது சேதம் ஐயா.
அதுதான் ஆசை, அப்பதான் ஆசைப்படும் மேசன்.
இல்லை இல்லை, ஒரு ஒரு கொண்டு போற.
போனோம்.
ஏன் கும்பிடுறீங்க?
தொடங்கும் செய்யலை.
குறை என்ன? ஆ அண்ணா கும்பிட்டு தான் தொடங்குறேன் வேலையை.
அதுக்கு என்ன, அதுக்கு என்ன, ஒரு தொழில் செய்யங்களே அப்படித்தான்.
இங்க தூரம் வந்தோம்னா இங்க அழுகுவோம்.
அங்கால கொடுத்தார விதி விதி
நீ போடுற புளியே இல்லை, இப்படி செய்யாது. அல்பழம் முழு அல்பழம் தான், கிரீம் தான் வாங்க எல்லாம் வழியில கொண்டு வரணும். முழு சேதம்
இது சேதம்.
ஒரு முக்கா
நூடுல்ஸ் போட்டுதான் போறான்.
இங்க பாரு, நீ ஒரு வாழை நடக்க மாட்டாங்க, முக்கா வழியில போட்டு கொண்டு போ.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு சீமெண்ட் எல்லாம் வந்து கொடுக்குறோம். வேண்டா, நாம வந்துட்டு சீமெண்ட் அடிக்க நிற்கிறேன். ஒருத்தரும் இல்லை, இப்போ நாங்கள் எல்லாம் செய்வோம்.
சவளா பிரிக்க போற மாளிகை சவளால ஒரு குத்தை சவளா.
இந்த இது அங்க இந்த மண் போடாது. எங்க இது மண்ணுங்க?
என்ன
எங்க இது மண்? மணக்காட்டு மண் போட எனக்கு கண்டா
கூடாதானே?
தரம் மண்ணா.
எல்லாரும் ஐயா அந்த மதில் கட்டுகளுக்கு வந்து அந்த இப்படியான மண்கள் பறிக்க மாட்டாங்க. என்ன நான் தான் சொல்லி இந்த மண் எடுத்து, ஏனென்றால் மதில் கையா வந்து
தம்பி வா, இங்க வா, சீமெந்தை கொண்டு கொடுவா.
இப்படி அதுக்காகத்தான் நான் சொன்னேன், வேண்டாம், நல்ல மண்ணை கொண்டு கொடுக்கணும்.
நான் சாப்பிட போறேன். எனக்கு வந்துக்க.
வேலை கொண்டு.
ஓகே, நாங்கள் வந்து சீமெந்தை கொடுத்துட்டு போவோம். காட்டு வேலையில் பலமாக தான் கிடக்க. அதை நீட்டா போடா கதை அந்த மேசனோட தம்பி கதையை நேரோட மேசனோட என்ன வேலை செய்றீங்களு?
பாடு.
இங்கே வாங்க, அங்கே ஆனால் பக்கம்னு காட்டி முடிஞ்சுதே. இங்கே வாங்க, ஒரு மேசன் தான் இப்போ மழை மண்ணு முடிஞ்சுது வேலையே. இன்றைக்கு எல்லாம் கட்டலாம் போல. அதோட என்ன இவ்வளோ பாசா செய்றீங்க? நான் போட போகுது.
அதான் குயிக்கிறா.
இங்கே இவங்களை பாருங்க, பட்டம் ஏறி களைச்சி போய் வந்து இருக்காங்க. இஞ்சி கவதம் எங்கேயா பட்டம்? ஆ ஆ சுக்கா கண்டு இல்லை
அங்க நிக்கி சைட்ல.
பாப்போம்.
இங்கே நீங்கள் ஹவுதில் வட்டம் அஞ்சு இங்கே வாங்க. இனிமேல் வந்து அதெல்லாம் கதவு எல்லாம் வரப்போகுது. இதில் ஒரு கதவு வரும். இங்கே வாங்க. மற்ற அதில் ஒரு கதவு வரும். தம்பி கல்லெல்லாம் உடைச்சு கூட என்ன என்ன கல்லோட கல் சீவன் அள்ளி போடுங்க. என்ன அள்ளி போட்டு என்ன கூலி தேவை இல்லையா?
ஆ வேறுமா?
இங்கே நிற்கிறாங்க. இவங்க வந்துட்டாங்க.
சரி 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 சரி.
வேலை சரிக்க போத எப்படி முடிஞ்ச வேலை மழை மழை.
ஓ உண்மையா பொடிய நல்ல பொடி இந்த வேலை முடியும்.
ம்
சில பேர் ரெண்டு பேர் வந்து வேலை செய்வாங்க மேசனண்டும் தனி ஒரு ஆள் வந்து காலை போட்டு
ஓ என்ன
ரெண்டு பேரும்
அங்கே சிவன் கிடக்கு.
அதான் ரெண்டு மேசன் செய்கிற வேலை ஆள் தனியாக செய்யுத.
ம்
ஆளை பார்க்க தெரியுது செய்யக்கூடிய ஆளுன்னு.
வாழைக்கு அமைச்சு கிடக்க.
என்னண்ணா பார்க்க தெரியுதா?
ம்
கை அடிக்க போந்தாலும் ஓகே. இனிமேல் நாங்கள் வந்துட்டு சீமெந்தெல்லாம் குழைச்சி கொடுப்போம். வேண்டாம் பூட்டி நீ நீட் எடுக்கிற, நான் குழைச்சி கொடுக்குறேன். பின்னேரம் உனக்கு நான் இது இடியப்பமும் சம்பளம் எடுத்துடலாம். சரியோ? ரைட் வா, வேலை தொடங்குவோம் வா. இங்கே வா, அங்கே படிக்கல வேலை பார்க்குறாக்கி இருக்கிறாங்களே. இங்கே நல்ல வேலை என்ன கொடுத்துக்கூட காக்களுக்கு. தம்பி டிஷர்ட் எழுத்து விட்றா, மானம் போகுது. ஓ உங்க எடுத்து தருவாங்க மலை மாண்ட. ஆமாங்க அள்ளி போடுங்க. தேத்தனி தேத்தனி ஒன்று தேத்தனி தம்பி அள்ளி போடையா நீ. ரைட் நாங்கள் அள்ளி போடுவோம்னா கொண்ட கொட்ட அதில் தூக்குடா தூக்குடா தூக்குங்கூடா. இங்கே பாருங்க. இங்கே வாங்க. காலமாக சாப்பாடு நூடி சம்மா எனக்கு போட்டிருந்தேன். வேறு என்ன களைச்சி போட்டிருந்தேன். நூறு சாப்பிடுங்க.
உண்மையாக இப்போ வேலை செய்து இப்போ நான் கலக்கையில சும்மா வந்து தம்பியை வந்து ஏற்கனவே கொடுத்துருக்குறோம்.
கூப்பிடுங்க கடவுளுக்கு போகணும்.
எத்தனை வந்த நீங்கள்?
நம்ம நம்பிய வேலைக்கு மாட்டாங்க.
நல்லா தான் கிடக்கா. ஆனால் மேசம் மேலே செய்தாலும் நூறு தான் தெரியும்.
தொடுப்புங்கடா கொஞ்சம் கம்மா
என்ன
அது இப்போ உனக்கு தான்
எடுத்துட்டு தொடுப்புங்க.
எங்களை புட்டு தண்ணி புட்டு தண்ணி
மதியம் சோறு தான் புட்டு.
அண்ணா கூப்பிட்டா பிடிக்குங்க.
எப்படி
எனக்கும் புட்டு தான் எவ்வளோ குழம்பு புட்டு தான் இல்லாத வீட்டுலையும்.
சாடுதுடா சாடு. தண்ணி பந்தல கிட்ட தெரியும்.
இன்றைய புள்ள அத்தியாயத்தை கட்டி போட்டு நாளை தான் கல்லு கட்ட என்ன
இந்த முடக்கு திருப்பி
ஃபுல்லாக கட்டுவோம்.
அது வேற கட்டுறதே பெரும் பாடுறாங்க.
அதிகாரம் கட்டிக்கணும்.
நெஞ்சு பார்த்தாக்கிறாங்க.
அதான்
களி இனி சும்மா பொது ஐயா மண்படி என்ன
நேரி தெரியும் சரியா குத்துங்கிறாங்க. நேரி நேரிக்காம்பே இல்லை உதவும் புளிஞ்சன் இல்லை தானே.
கேட்கிறது அறிவடி நானது
சீமெந்தாரத்தை கலைக்கிறான்டாக்க எனக்கு புரியும். அல்ல நேரி குட்டு கலைக்கொண்டு
நிமிந்து சீமந்துன்ற சின்ன வாளியால் ஒரு வாழை சீமந்து கொண்ட கலைக்கிறான்.
எங்களை கலைக்கிட்டேன் வேலை செய்ய.
என்ன
சாப்பிட்டு பார்ப்போம்.
வரும்.
பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு கதவு வரப்போது ஒரு ரெண்டு வரி வச்சு தான் திரும்ப போகுது. நாங்கள் இங்கே இதெல்லாம் வந்துட்டு ஒரு இது வேற மேலே தூண் உண்டு. அப்படி வந்துட்டு அடுத்த தூண் வந்துட்டு இதுல வரப்போகுது கதவு. அந்த மதிலு கிட்ட கிட்ட தான் வருவாங்க பாருங்க. சரி, நான் கல் அங்கே தூக்கி கொடுப்போமே என்ன மாதிரி வந்து.
இப்போ என்ன பிரச்சனை என்றால் இவ இதில் இந்த இதான் சென்ற கட்டாரி கிடக்கு.
ஆ ஆ ஆ
அப்போ இப்போ தூண் வர போகுது. அப்போ தூணுக்கு இப்போ முடக்கு திருப்பிக்க இந்த மண்ணையில கொஞ்சம் பின்னுக்கு எடுத்து விடுவேண்டாம்.
கை நோவு சரியா?
ஓ நோவும் தானே, கை நோவும் தானே. திடீரெண்டு பேர் கேட்க கை நோவும். அது ஏன் அந்த கதையை புறம் செய்யலேண்டா எங்கே போற?
இதுக்கு பேர்
அது தேவையில்லை. இப்போ இந்த மண்ணை மாத்திரம் வலிச்சு விடு.
ஐயா
அந்த வட்டி போட்ட மண்ணை இல்லாமல் வலிச்சு விட்டு விடு கிளிக்கார.
பாருங்க வேலையை எங்கண்ட
அதான் சரியான வேலை.
வேலையை பிடிக்கணும்னா பிடிங்க அங்கனே
உங்களை புரிஞ்சு என்ன தெரியும்?
நீங்க பிடிச்சி தர வேண்டி வந்துடும்.
உங்களை புரிஞ்சு பண்ண வாவட்ட தான் பத்து குளிக்க பார்க்குவோம்.
சரி, இஞ்சாலே வேணும் தெரியுதா அண்ணா?
ஆ இதே இருக்க மாட்டேங்க வரைக்கும்
இஞ்சாலே மடிச்சுவோமே.
அது சீமந்தி மேடைக்கு விடாத, சீமந்தி மேடைக்கு மண்ணை விடாத.
ஆ
முன் பக்கத்துக்கு வடிவான பக்கத்துக்கு
மாமாக்களை காணில்லைங்க.
அது இந்த இப்போ வரீங்க பண்ணலாம். அது 3 மணிக்கு தான் பெரியணும்.
ரைட் வலிச்சாச்சா?
பட்டிரியா நான் சொல்ற மாதிரி பட்டிரியே
மட்டுவான் மட்டுவான்
பண்றதோ
பட்டி எப்படி போட்டா அப்படியே பட்டியா
அதோட சேர்க்கலாமோ?
ஓ இதையும் பட்டி போட்டு அப்படி ஒரு போட்டு போகிற வட்டு இதை பட்டி இது ஒரு சின்ன வட்டு தானே,
ம்
ஓ
இதை வட்டி கொண்டு இப்படி சரி இதோட எடு.
இப்படி பட்டி விடுறோம்.
இந்த மூலையும் இந்த மூலையும் இப்படி சரியா போகட்டே வரும்.
சரி, கட்டை பிடுங்க.
நீ வட்டுனா அப்புறம் அளவு எடுப்பா நான் திருப்பி
ம் அது அளவு பண்ண
சரி,
நான் கோடு கிடக்கு தானே
போட்டு அழிஞ்சு போட்டு வச்சு இந்த வேறு அங்கத்தை மண்வெட்டி இங்கே போட்டுட்டு
தம்பி பாருங்க,
அந்த மண்ணையும் காலுக்கு ஊக்கிறான். கீழே தந்த தூணாடு துண்டு பண்ணல
அது பாருங்க.
ஆனந்து வேலை இல்லைன்னா இப்போ கீறின தூணை
அது வேற சென்றது.
மண்ணை பார்த்து பட்ட பொது போதண்டு சும்மா குருமணல்.
நம்ம மற்றபடி
அந்த மண் மட்டக்கூடிய மண்.
ஐயோ
ஏன் ஐயோ என்ன பிரச்சனை?
என்ன சரி
உந்த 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 மண்வெட்டியை அந்த சின்ன வாண்டி எடுத்து விட்டு போக்கா இருக்கும்.
போடுவோம் போட்டு
ஆ
இப்போ வேலையெல்லாம் நடக்குது. ஜெயராமண்ணா என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு போக வந்திருக்கிறாருக்கும். பாருங்க, எல்லாம் குயிக்கண்டெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டார். பாருங்க, வா அப்படி பாருங்க, மேலே பட்டங்களும் வேறு நிற்கிது. பார்த்தீங்கன்னா பட்டுனமா அண்ணா கேட்டு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு சாமான் வாங்குறதுக்கு கடைக்கு போட்டார். ஒரு சிலக்கு அப்படியே அம்மா கடை நடக்குதுன்னு காய்ச்சி கொண்டிருக்கார். பார்த்தீங்கன்னா வேலை நடக்குது. பார்த்தீங்கன்னா வேலை நடக்குது பாருங்க.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு கல் போட்டு இருக்கோம். அண்ணாக்களும் வந்து நிற்கிறாங்க. பெரிய கல் தூக்குறோடியா கூப்பிட்டுனாங்களே.
இந்த கல்யாணம் இந்த கல்யாணம்
என்ன கல்? அது போட்டா மேலான போடுறான்.
இந்த சின்ன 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 ஒன்று இறக்கணும், இடையில இறக்கும்.
இந்த கல்ல போடுவோம். இது சின்ன சின்ன கேட்கறத கொடுங்க. கால் நடுங்க என்னண்ணே.
வேண்டாம்.
ஐயோ, மம்பட்டி மம்பட்டி மம்பட்டி. கட் பண்ணு கட் பண்ணு.
கொண்டா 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 கொண்டா.
ஏன் பாரு.
இதை வீட்டை கிடந்துக்கலாம் செய்யறாங்க.
அதான் வேவாதான்.
புழுவா பிடிக்க எடுக்கிறான், அதுக்காண்டி தூக்குவான். தூக்கு தூக்காடி வக்க கடை, தூக்காடி வக்க கடை கொண்டு எடுத்துக்கொண்டேரா. வாலி நிப்பாட்டாத, எடுத்துக்கொண்டேரா.
ஓ.
என்ன மாதிரி கொண்டு வரான் பாருங்க.
ஏன் அது பட்டுவா? அது தூக்கி நம்ம தானே கதவு தான் போகுது. என்னங்க செய்யறா?
மண்ணை கூட்டி உருடவாக்குறான்.
இங்க பாருங்க அம்மம்மா ஷர்ட்டு. அவன் என்னென்ன செய்யுது? மண்ணை பாருங்க, மிச்சப்படுத்தக்கூடாதுன்னு என்ன செய்யறான்னு பாத்தீங்களே.
மிச்சப்படுத்துறா, மிச்சப்படுத்த கூடாண்டு மிச்சப்படுத்துறா.
அதான் சொல்றேன், தேவை கெடுக்கலாம் பிறகு. இது உள்ளுக்குள்ள பூசுறாங்க.
அது நல்லது. புது வேலைக்கெல்லாம் இந்த கட்டு வேலைக்கே கொடுங்க.
அம்மம்மா அப்படி கால் நட்டு கொண்டு வந்து செய்யுங்க.
தனி கொண்டா, தனி கொண்டா, தனி கொண்டா.
ரைட் தம்பி, தண்ணி தூக்கி குடுறா.
தம்பி இந்த காலில் தண்ணி விடக்கூடாதா?
தண்ணி தூக்கண்டாப்பா.
தம்பி இந்த காலில் தண்ணி விடக்கூடாது.
ஏன்டா ஏன் தம்பி? அண்ணாலாம் தேங்காயெல்லாம் கொண்டு வரான். அண்ணா தேங்காய் கொண்டு வரான். ஓகே, நாங்கள் எடுத்துட்டு பார்ப்போம். ஆமாம்மா, இப்போ வந்துட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். உண்மைக்கு வந்துட்டு பசிக்குது சரியா, காலமே முடியாது சாப்பிடையில. ஒரு நூடுல்ஸை வந்து ஏமாத்தி தந்துட்டாமா தெரியுமோ? நாங்க ஒரு நூடுல்ஸை தந்து ஏமாத்திட்டாம்மா.
ஆ ஏமாத்திட்டான்
ஆ காலமே
நீ சின்ன பிள்ளைதானே, ஏமாத்தி எனக்கு பிள்ளை காட்டி தந்துருக்காங்க.
அதே மாதிரி மேகி நூடுல்ஸ்.
வாங்கி
ம் நீங்கள் சாப்பிட்டீங்களே?
ஓ, நான் சாப்பிட்டு இப்போ சுத்தம் குடிக்கலாம்.
ஏன் ஜூஸ் தண்ணி குடிக்கீங்க இப்போ?
சுத்தனி அப்புறம் போகும் சாப்பிட்டு எல்லாரும் சுத்தம் குடிக்கலாம்.
ஓ சரி, நாங்கள் சாப்பிடுவோம்.
நல்ல சரி
பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு இந்த மூத்த புள்ள அம்மா, அந்த மூத்த புள்ள கொஞ்சம் கலைச்சிட்டு அம்மா முட்டையை வந்து பாதி உடைச்சி தந்துருக்கா.
அம்மா நபாதி எவ்வளவு வயசு?
ஆ அண்ணன் அப்படி சாப்பாடு நல்லா இருக்கு. ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ சாப்பிட வந்துட்டு அப்புறம் நாவல் வாட்டர் நாங்கள் வந்து சாப்பிட்டு அப்புறம் பார்ப்போம்.
சரி.
நான் இப்போ வந்து நல்ல வடிவாக சாப்பிட்டாச்சு. அம்மா வந்து நல்ல வடிவாக மீன் கறியாக இருந்தாலும் கொஞ்சம் அந்த ஈரல் கறி மாதிரி தான் வந்து காய்ச்சிருக்கா மணியாக இருக்குது சாப்பாடு. அதோட வந்துட்டு பாதி முட்டையை வந்து அம்மா தந்தவா.
சரி அந்த பாவம்
ஓ உண்மைக்கு நல்லா இருந்தது. அப்படி இருக்க வந்துட்டு மண் இப்போ வந்து திருப்பி போட போகிறோம். அந்த பொடி எங்க இந்த பொடிக்கன் வழியில போட்டான்.
வருவான் வருவான்.
அப்போ நாங்கள் வந்து மண்ணை போடுவோம்.
ம்
அம்மா சவலாடிங்க.
ம் அவன் தானே இப்போ அடிக்க வருவான்.
ஐயோ
கொண்டு அடி அரை
இங்க வாங்க, சவலை பிடிங்க.
ஓ அடி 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 அரவணை அடி. அவன் பழைய கதைக்கெல்லாம் தெரியும். அப்படி
நான் போடுறேன் நேரம் வேண்டாம்.
ஆ அப்படி.
அம்மா சவல் அடிக்க போறா பாருங்க.
ம்
அம்மா அடிங்கம்மா சவல். பாப்பம்மா அடிக்க என்ன கிட்ட வேணாம், அம்மா காட்டுறேன்.
கால்
இல்லைடா
அம்மா அந்த சவலை இப்படி அடிக்கிறான்னு பாருங்க. ம் சரி சரி, காணும் காணும்.
அவ ம்
பா உங்க வாய ரத்தம் பெருது போல இருக்கு.
அடி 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 அடி.
காணுமே
கொஞ்சம் அடி இருக்கும். ம் ஆ ரைட் ரைட்.
ரொம்ப ரைட்டு.
ம் ஓ ஓ
சரி, நாங்கள் அதை பிடிச்ச அளவை குடிச்சிட்டு வருவோம். எங்க வீட்டு வெளியே பாருங்க, ஃபுல்லாக வந்து முடிச்சாச்சு. அப்படி வந்துட்டு அத்தியோட
இது மாறி சொல்றது வீட்டு வேலையை முதல் வேலை
அதானுங்க வீட்டு வீட்டு வேலை எங்கே வேட்டை தான் அங்கே வந்துட்டு ஃபுல்லாக முடிஞ்சிட்டு ஆளுமே வந்துட்டு வீட்டு வேலையை பார்க்குறாக்கன்னு நான் வந்தேன்.
மதில் வேற வேற தான் முடிஞ்சுவிடும்.
நீங்கள் என்ன பார்க்குறாக்கன்னு வந்தேன் நீங்கள்?
கட்டாயம் கட்டாங்களே பார்க்கணும் என்றதில் அக்காண்டியோட கட்டாயம் வேணும்னா இந்த மதிலை கட்டி முடியும் மட்டும் ஒரு கவனத்தோடு மேற்பார்வை சார் என்று சொல்லி இருக்கிறான்.
அதான் உண்மைக்கு வந்துட்டு மேலோட்டமா எல்லாமே வந்துட்டு கணக்கு கணக்கா பறிச்சு எல்லா அளவெல்லாம் சொல்லி பறிச்சது வந்துட்டு செல்லக்கிளியப்பா தான்.
ஆ ஆ
அதே மாதிரி வந்துட்டு கட்டைக்கே நிற்கணும் ஆள் வந்து ஓடி வந்துட்டாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓ கண்டிப்பா வந்து ஓடி வந்துட்டார். அப்படி வந்துட்டு எங்கிட்ட மேசன் நான் ஒரு ரெண்டு கதை கதை இங்கே வாங்க அண்ணா, இங்கே வாங்க.
கதைச்சு கொண்டு வா.
உங்களுக்கு வந்துட்டு பெரிய சரியான பாஸ்டா வந்துட்டு செஞ்சு முடிக்கிற வேற யாரும் பண்ணிட்டா
உண்மையா எங்களுக்கு பெரிய சந்தோஷம் நீங்க வந்த தெரியுமா?
ஆ
கண்டி வேண்டாங்க. வீட்டு பின்பக்கம் பூசினது
இவ்வளவு நேரத்துக்கு இடையில இந்த மழை வர போதுன்னு நீங்க முடிச்சது நிஜமே. நான் அதான் ஆரம்பத்துல இருந்து சொன்னேன்.
சந்தோஷம். என்னன்னு சொன்னா அந்த வளைவெல்லாம் வந்து செஞ்சு முடிக்கிறோம்னா நிறைய நேரமாகும். நான் பப்பா கண்டுபிடிச்சது ஆள்வேல. நாளைக்கு வந்துட்டு இந்த கல்லு கட்டுறது எல்லாம் வந்து நடக்கும். நாளை பார்ப்பேன். நான் என்ன சந்தோஷமா இருங்க வர. அப்படியே வந்துட்டு நாங்கள் வீடியோ முடிக்க போறோம். இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிப்போமே வீடியோ முடிப்போமே.
ஓ முடியுங்க முடியுங்க. ஆமாம்.
நாளைக்கு வருவீங்களே?
ஓ கண்டிப்பா கண்டிப்பா.
நாளைக்கு வாங்க.
இந்த வேலை முடிய மட்டும் வந்தோம்.
சரி, ஓகே. கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
மறக்காம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நீங்க முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.